Hello friends, இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லி பொடி எப்படி ஈஸியாக அரைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க பொருட்கள் எல்லாமே இந்த கப்பில் தான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப், அரை கப், கால் கப், ஒரு டீஸ்பூன் அப்படின்னு இருக்கும். இந்த கப்பு பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதில் வந்து நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம்னா பொருட்கள் வந்து கூட குறைய போகாமல் இருக்கும். ஸோ இந்த கப்பில் தான் இன்றைக்கி நான் எல்லா பொருட்களையும் மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்ககிட்ட இந்த மாதிரி கப் எதுவும் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற பவுல் கூட எடுத்துக்கலாம். நான் சொல்கிற அளவு கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுத்திங்கன்னா இட்லி பொடி ரொம்ப சூப்பராகவே வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, அதுக்கப்புறம் இந்த அரை கப் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்துக்க போகிறேன்.
வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கனமான கடாய் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் உளுந்து போட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தோட ஸ்மெல் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை கப் கடலைப்பருப்பு போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கைவிடாமல் தான் நம்ம வந்து வறுத்து எடுக்கணும், இல்லாட்டி வந்து இது கருகிடும். ஸோ ஸ்டவ் வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்புக்கும் கம்மியாகவே நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே வறுபட்டுடும், கொஞ்சம் விட்டுட்டாலும் கருகிடும். ஸோ அதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், டக்குன்னு இது வந்து வறுபட்டுடும். அவ்வளோதான், அது வறுபட்டுடுச்சு. இதையும் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு வந்து காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். நாங்கள் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டோம். ஸோ ஏழு எட்டு மிளகா நான் சேர்த்துருக்கேன். அந்த மிளகா வந்து போதுமானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் நான் கருவேப்பிலை வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் வாஷ் பண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வந்து உடச்சா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொறுப்புறன்னு வந்து உடையணும். இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். அப்போ தான் நல்லா தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு வந்து எடுத்துக்கலாம். அதையும் இதை வந்து சேர்த்து இது கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம எல்லா பொருட்களையுமே நல்லா அழகாக வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர்லேயே இதை கொஞ்சம் ஆற விடலாம். ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே மிக்சி ஜாரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்ததுன்னா சீக்கிரமே இது கெட்டு போயிடும். ஸோ நல்லா ட்ரையாக இருக்கணும். இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக நான் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூடவே இதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அடு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் தனித்தனியாக அரைச்சதுனால ஒரு உப்பும் நான் தனித்தனியாக தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ உப்பு வந்து பார்த்து தேவையான அளவு கரெக்டாக போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் வாங்கினோன்னா ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் மாதிரி அவங்க சேர்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணோம்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அரைச்சி மந்த்லி ஒன்ஸ் நான் அந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுப்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒன் மந்த் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ இருக்கும். நான் சேர்த்து எல்லா பொருளுக்கும் சேர்த்து ஒரு கால் கிலோ பவுட்ரு எனக்கு வந்திருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வீட்டிலையே பொடி சுத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ரொம்ப நல்லது. Thanks for watching.